இறை இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய நாளில் உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்கு பதிலுரை பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகள் இணைச்சட்ட புத்தகம் 32வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 3 முதல் 12 வரை இருக்கிற அற்புதமான இறை வார்த்தைகளை நமக்கு திருச்சபையானது இன்று தியானிப்பதற்கு கொடுத்திருக்கிறது. அதுவும் இன்றைய நாளிலே பல்லவியாக ஆண்டவருடைய உரிமை சொத்து அவர்தம் மக்களே என்கின்ற அற்புதமான பல்லவியை நாம் வாசித்து இந்த இறை வார்த்தைகளை தியானிக்க இருக்கிறோம். இந்த பதிலுரை பாடலானது மோசேவின் பாடல் என்றும் அழைக்கப்படுகிறது. காரணம், இஸ்ராயேல் மக்கள் தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்துக்குள் செல்வதற்கு முன்பாக மோசே அந்த இஸ்ராயேல் மக்களை பார்த்து கடவுளின் உண்மைத்தனத்தையும் இஸ்ராயேல் மக்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் வாழ்ந்ததையும் அந்த மக்களுக்கு எடுத்து கூறி பாடிய அற்புதமான பாடல்தான் இந்த இணைச்சட்ட புத்தகத்தில் வருகிற இந்த பதிலுரை பாடல். அன்பார்ந்தவர்களே, 3 முதல் 12 வரை இருக்கிற இந்த இறை வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது இந்த வார்த்தைகள் கடவுளுடைய மகிமையையும் அவருடைய அந்த மகத்துவத்தையும் அவர் எவ்வாறு இஸ்ராயேல் மக்களை பாதுகாத்து வழிநடத்தினார் என்பதையும் மிகவும் தெளிவாக அந்த இறை வார்த்தைகள் எடுத்து கூறுகிறது. 3 முதல் 4 வரை இருக்கிற அந்த இறை வார்த்தைகள், 3 மற்றும் 4 இறை வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது, நான் ஆண்டவரின் பெயரை பறைசாற்றுவேன், நம் கடவுளின் மாட்சியை பாராட்டுவேன் என்று அழகாக அது சொல்லுகிறது. ஆண்டவருடைய பெயரை நான் பறைசாற்றுவேன், அவருடைய மாட்சியை எடுத்துரைப்பேன். காரணம், அதற்கு அடுத்து வருகிற இறைவார்த்தை அழகாக சொல்லுகிறது, அவரே என் பாறை, அவர் செயல் நிறைவானது, அவர் தம் வழிகள் அனைத்தும் நீதியானவை, அவர் வஞ்சகமற்ற உண்மை மிகு இறைவன், அவரே நீதியும் நேர்மையும் உள்ளவர் என்று அந்த வரிகள் கடவுளுடைய குணாதிசயங்களை எடுத்து கூறுகிறது. கடவுளே என் பாறை, அதாவது கடவுள் உறுதியானவர், அவர் உண்மையானவர், அவர் நீதியானவர், அவரிடம் அநீதி இல்லை, அவர் நீதியோடு மக்களை வழிநடத்துகிறார் என்று கடவுளுடைய அந்த பண்பு நலன்களை, குணாதிசயங்களை சொல்லி கடவுள் எப்படிப்பட்டவர், நாம் ஏன் அவரை போற்ற வேண்டும், அவரது பெயரை எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்கு ஒரு காரணத்தை இந்த வரிகள் நமக்கு கொடுக்கிறது. மேலும் 7 மற்றும் 8வது இறைவார்த்தை வாசிக்கும் பொழுது, தலைமுறையினரிடம் கேட்டு பாருங்கள், அவர்கள் உங்களுக்கு சொல்லுவார்கள், உன் தந்தையிடம் கேட்டுப்பார், அவர் உனக்கு அறிவிப்பார், பெரியோரிடம் கேட்டுப்பார், அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள். என்ன சொல்லுவார்கள், என்ன அறிவிப்பார்கள் என்றால், இஸ்ராயேல் மக்களை இறைவன் எப்படி தேர்ந்து கொண்டார் என்பதையும், அவர்களை எப்படி மற்ற இனங்களிலிருந்து மக்களிலிருந்து அவர்களை பிரித்தெடுத்தார் என்பதையும், அவர்களை எப்படி வழிநடத்தினார் என்பதையும் இஸ்ராயேல் மக்கள் மீது அவர் காட்டிய அன்பையும் உன்னுடைய தந்தையரும் உன்னுடைய மூதாதையர்களும் எடுத்துரைப்பார்கள் என்று இந்த வசனம் மிக அழகாக கூறுகிறது. இஸ்ராயேல் மக்களை மட்டுமல்ல, இறைவன் நம்மையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார், நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார், நமக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் அவர் உடனிருந்து செய்து கொண்டிருக்கிறார். இதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல கட்டங்களிலே உணர்ந்திருக்கிறோம். இறைவனுடைய அந்த உடனிருப்பு, பராமரிப்பு, அவருடைய மாண்பையும் மகத்துவத்தையும் நாமும் உணர்ந்திருக்கிறோம். இஸ்ராயேல் மக்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் இறைவன் தன்னுடைய ஆசீர்வாதங்களை அனுதினமும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். ஏனென்றால் நாம் கடவுளின் பிள்ளைகள், அவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். மற்ற மக்களிலிருந்து அவர் நம்மை தேர்ந்து கொண்டார், நம்மை வழி நடத்துகிறார். ஆகவே அவர் நம்முடைய தந்தையாக இருக்கிறார். எனவே அவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று இந்த இறை வார்த்தை நமக்கு அழகாக எடுத்து கூறுகிறது. மேலும் 12வது இறைவார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் ஒருவரே அவர்களை வழிநடத்தினார், வேற்று தெய்வங்கள் அவர்களோடு இல்லை. அதாவது இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தியவர் ஒரே ஒருவர் தான், ஒரே ஒரு கடவுள்தான், அது நம்முடைய தேவன். வேறு யாரும் இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தவில்லை. கடவுள் ஒருவரால் மட்டுமே அவர்களை வழிநடத்த முடியும், அவர்களுக்கு அனைத்தையும் கொடுக்க முடியும். ஒரே கடவுள் என்பதை மிக உறுதியாக ஆணித்தரமாக இந்த வார்த்தைகள் எடுத்து கூறுகிறது. ஆகவே நமக்கு இறைவன் ஒருவரே, அவரே நம்மை வழிநடத்துகிறார், பாதுகாக்கிறார், நமக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கிறார். அந்த இஸ்ராயேல் மக்களை கோழி எவ்வாறு தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய இறக்கைகளுக்கு அடியில வைத்து அந்த கழுகுகளிடமிருந்து பாதுகாக்குமோ, அது போல அனைத்து காரியங்களிலிருந்தும் இறைவன் அந்த இஸ்ராயேல் மக்களை பாதுகாத்தது போல இன்று நம்மையும் பாதுகாக்கிறார். எனவே இப்படிப்பட்ட உன்னதமான தூய்மை நிறைந்த மாண்பும் மகத்துவமும் கொண்ட அந்த இறைவனை இந்த வேளையிலே நாம் புகழ கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் பலவீனமானவர்கள், நாம் வழிதவறி போகக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்முடைய பலவீனத்திலும் வழிதவறி போகக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் இறைவன் நம்மை கைப்பிடித்து தூக்கி நம்மை உடனிருந்து அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட உன்னதமான அற்புதமான இறைவனை நினைத்து நாம் இந்த காலை வேளையிலே அவரை புகழுவோம். அவரிடம் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து நமது ஜெபத்தை அவர் முன்பாக வைப்போம். ஜெபிப்போமாக. அன்பு இறைவா, இஸ்ராயேல் மக்களை பல இனங்களிலிருந்து நீர் தேர்ந்தெடுத்து அவர்களை நீர் வழிநடத்தியது போல இதோ எங்களையும் நீர் உம்முடைய பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்திருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தேர்ந்தெடுத்த எங்களை, உம்முடைய பிள்ளைகளாக எங்களை நீரே வழிநடத்தி அருளும். எங்களுக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் எங்களுக்கு தந்து எங்களை ஆசிர்வதியும். நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும் என்கிற அந்த ஞானத்தை எங்களுக்கு தந்தருளும். ஆண்டவர், எங்களையும் முழுவதுமாக உங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். கோழி தன்னுடைய குஞ்சுகளை இறக்கைகளுக்கு அடியில வைத்து பாதுகாப்பதைப் போல எங்களையும் பாதுகாத்தருளும். ஆண்டவரே, இன்று நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நீர் ஆசிர்வதியும். அந்த காரியங்களிலே நாங்கள் வெற்றியும் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் காண எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நீரே நிறைவாக ஆசிர்வதிப்பீராக. ஆமென்.